பாகிஸ்தானின் தோழமை நாடுகளான அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனாவிற்கு இணையாக இந்தியா ஒரு பெரிய ரகசியத்தை வெளியிட்டிருக்கிறது. விருதுநகரில் வெளியான அந்த ரகசியம் என்ன? நம்ம இந்தியா உள்நாட்டிலேயே போர் விமானங்களை தயாரிக்கிற முயற்சியில இறங்கியிருக்காங்க. இதுக்காக உள்நாட்டிலேயே உருவாக்கின காவேரி டூ பாயிண்ட் ஓங்கிற என்ஜின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களுக்கு இணையா இருக்கும்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதோட டெல்த் டிசைன் எதிரி ரேடார்ல தெரியவே தெரியாது. நம்ம ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாராம். இரண்டாயிரத்து இருபத்தேழுக்குள் முதல் விமானத்தின் சோதனை ஓட்டம் நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த விமானம் வந்தா அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவைப் போல இந்தியாவும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை தயாரிக்கும் நாடுகள் பட்டியல்ல சேரும். இது நம்ம நாட்டுக்கு பாதுகாப்புத் துறையில ஒரு பெரிய முன்னேற்றம். இது மூலமா நம்ம நாடு இன்னும் தன்னிறைவு பெறும். போர் விமானங்கள் மட்டுமல்ல, ஹெலிகாப்டர்களையும் நம்ம இந்தியாவிலேயே தயாரிக்க முடியும். இந்த முயற்சி வெற்றி அடைஞ்சா உலகப்போர் விமான சந்தையில இந்தியா ஒரு புதிய உச்சத்தை தொடும். உங்க கருத்துக்களையும் பகிர்ந்துக்கலாமே.